என்றும் உன்னருளை அம்பிகே அம்பிகே ஜெகதம்பிகே அம்பிகே சாரதாம்பிகே. நல்லா படிப்பாங்க. ராதிகா கவுடா. ராதிகா கண்ணனுடைய கோபிகைகள் பேர், நல்ல பேர். எல்லாமே உங்களுக்கு நல்லா அமையும் ராதிகாக்கு. ராதிகாக்கு சகலமும் நல்லா அமையும். ஏன்னா உன்ன பேர் வந்து விஜயலக்ஷ்மி முத்துராமன். வேலையில் முன்னேற்றம் 2 3 4 8 9. விஜயலட்சுமி, நீங்கள் வேலை முன்னேற்றம் வேணும்னு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகர் கோயிலுக்கு போங்க. விஜயலக்ஷ்மி 3 நெய் தீபம் போடுங்க, ஒரு முழம் செவ்வரளி சாத்துங்க, 12 சுற்று சுற்றுங்க முருகரை செவ்வாய்க்கிழமை தோறும். பேர் நான் ஜெயராமன் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. தன்னை போல் தேடி வந்துடும் முன்னேற்றம், தன்னை போல் வந்துடும். நீங்கள் 12ன்னு சொல்கிறேன், 4-5 கிழமை செய்யறதுக்குள்ளேயே நல்ல இது வந்துடும், விஷயம் நல்லாயிருக்கும். தொழிலுக்கு அதிபதி முருகப்பெருமான் தான். அம்பிகே நான் உன்னை நம்பினேன், இதை அறியாமல் போனேனே அம்பிகே, உன்னன்பிற்கெல்லை உண்டோ அம்பிகே, என்றும் உறுதுணையாயிருப்பாய் அம்பிகே, உன்மேற்கெல்லை உண்டோ அம்பிகே என்றும். நன்றி நன்றி. சஷ்டி கவசம் தினம் போட்டு கேளுங்க, திருப்புகழ் போட்டு கேளுங்க, தொழில் முன்னேற்றம் நல்லாயிருக்கும். வேலை செய்யும்போது சன்னமாக வச்சு கேட்டுக்கிட்டே வேலை செய்யுங்க. பென்ட்ரைவே இருக்குது, பென்ட்ரைவ் போட்டு விட்டு கூட நீங்கள் முருகர் பாடல்களையாக கேளுங்க. தொழில் முன்னேற்றம், படிப்பு எல்லாமே வரும். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும்.
10 18 2 20 25 34 2 36 37 7 3 10. Lakshman sir வந்து திங்கக்கிழமை தோறும் சிவனை போய் வழிபடுங்க. வில்வம் வாங்கி கொண்டுக்கிட்டு போய் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. நிரந்தரமான வேலை கிடைக்கும். ரொம்ப நன்றி நன்றி. நிரந்தரமான வேலை கிடைக்கும். திருமணத்துக்கு நீங்கள் மேஷ ராசியாக இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு பேரு நட்சத்திரம் சொல்லி ஜாதக ஜெராக்ஸ் வச்சு, நன்றிம்மா நன்றி, ஜாதக ஜெராக்ஸு சாமி பாதத்தில் வச்சு 12 செவ்வாய்க்கிழமை அர்ச்சனை பண்ணுங்க. கல்யாணம் தேடியே வந்துடும். 12ன்னு சொல்லுதேன், நடுவிலே வந்துடும். நன்றிம்மா நன்றி. Sangeetha, I wish you the same. ரொம்ப நன்றிப்பா சுதர்ஷன், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு மீனாட்சி அம்மையும் சொக்கநாதர் ரொம்ப பிடிக்கும். நான் மதுரைக்கு வர்ற நேரமெல்லாம் கோயிலுக்கு போய் கும்பிடுவேன். கோயில் நகரம், தூங்கா நகரம், அம்மையே ஆண்ட நகரம். மதுரையோட சிறப்பை சொல்லிக்கிட்டே போகலாம்.